வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து பாஸ்மதி அரிசியில thattu idli செஞ்சு அதுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சாம்பார் வச்சு, சிறுபருப்பு வச்சு சாம்பார், சரியா, அதை வச்சு செஞ்சிடலாம். நல்லா இனிமையா சுவையா எப்படிலாம் செய்யலான்ட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். இதில் வந்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீக்கிரமாகவும் ஊறிடும். இதை நல்லா கழுவி இப்போ ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சிடலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு, சூப்பராக ஊறிருக்கு. அப்படின்னு நசுக்கணும்னு நசுங்குது, போதும். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா கூட ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்துக்கு கூட ஊற வச்சாலும் நல்லாயிருக்கும். இது நான் வந்து டைம் இருக்குது அப்படின்றதுனால நாலு மணி நேரம் ஊற வச்சேன். இப்போ இதில் தண்ணி, இந்த தண்ணி நம்ம சேர்க்க வேண்டாம். தண்ணி இல்லாமல் இதில் போட்டுடலாம். ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறலாம். நான் வீட்டிலேயே போட்ட தயிர் தான் இது, கெட்டி தயிர். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடலாம். பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு நல்லா கட் பண்ணி போட்டுடலாம். அரைக்கிறதுக்கு அப்புறம் ஈஸியாக இருக்கும். தயிரோடு சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றியும் அரைச்சிக்கிடலாம். இப்போ கட்டி ஆயிடுச்சு. நான் அரைக்க இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும், நைஸ் இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக ஆயிடுச்சு. அதனால் நம்ம இப்போ கலந்துக்கிடலாம், மாற்றிக்கிடலாம் பவுலுக்கு. எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூட கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிடலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவையும் நல்லது தான். இது நம்ம வந்து இட்லி தானே செய்ய போகிறோம், அதனால் இது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இது நல்லா அடித்து எடுத்துக்கிடலாம். அது கூட கலக்கி நல்லா கலக்கியாச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். சூப்பராக இருக்குது. இது ஊறினா தான் கொஞ்சம் இட்லி ஊற்றும் போது நல்லா சேர்ந்து வரும் ஃப்ளஃபியாக. மாவு ஊறிக்கிட்டு இருக்கட்டும், இட்லி மாவு. நம்ம அதுக்குள்ளே ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் செஞ்சுக்கிடலாம். அதுக்கு கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். வந்து ஊற வச்ச பருப்பை குக்கரில் சேர்த்துடலாம். முதல்ல பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, சீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, ரெண்டு கத்திரிக்காய் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு நாலு விசில் வரட்டும். இப்போ ரொம்ப கட்டியாக இருக்குது. நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி கலந்துக்கிறலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு கூட ஆகும் இருக்கும். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இந்த ஒரு பாக்கெட்டில் ஈனோ. அதை கலந்துக்கிறலாம். அப்படியே கொஞ்சம் பிளஃபியாக வரும். நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அதோட தாளிச்சுக்கிறலாம். கடுகு போட்டுக்கிறலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது வந்து இட்லி மாவில் கலந்துக்கிறலாம். இது அப்படியே பொடியாக நறுக்குன காஞ்ச மிளகாய் இதோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கிறலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த பிளேட்டில் வந்து தடவிக்கிறலாம். இதில் தான் இப்போ இட்லி ஊற்ற போகிறோம். நம்ம ஒரு கடாய் வச்சுட்டோம். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம். இந்த ஸ்டாண்டையும் வச்சாச்சு. அது நல்லா கொஞ்ச நேரம் சூடாகட்டும். இந்த தட்டும் வச்சிருவோம். இதுலையே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவை ஊற்றிக்கலாம். தட்டில் எண்ணெயும் கலந்தாச்சு, தேய்ச்சாச்சு. இது ஃபுல்லாக வர அளவுக்கு நம்ம ஊற்றிடலாம். மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கு. எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு ஒரு கடையில் கடைஞ்சிடலாம். இப்படியே கரண்டியாலேயே அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சாம்பார் வேணுன்ற அளவுக்கு வச்சுக்கிடலாம். இப்போ இந்த பருப்பை கொதிக்க வச்சுருவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. கொதித்த சாம்பாரில் இதை ஊற்றிக்கிடலாம். இட்லியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இதால் டெஸ்ட் பண்ணிடுவோம். ஒட்டாமல் வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இட்லி கொஞ்சம் ஆறட்டும். சூடு ஆறிடுச்சு. அம்மா கையில் எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துடலாமா?
ஓகே.
நம்ம வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம்.
டைமண்டா?
டைமண்ட் இல்லை, ட்ரையாங்கிள் ஷேப்பில்.
ஆ சரி.
எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். கட் பண்ணிக்கிறலாம். சா எப்படி வேணாலும் பண்ணி ரவுண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். சால்வி அப்போ தான் கொஞ்சம் ஆசைப்பட்டு சாப்பிட்டு பார்ப்பான். இன்னும் சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து பார்த்துடுவோம். செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். சாம்பார் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
அப்படியே எல்லா மேலேயும் ஊற்றி. செம்ம சூடாக இருக்குது, தொட முடியல.
ம்.
அருமையாக இருக்குது. எப்படி இருக்கு பார்த்துடலாம்.
இட்லி டேஸ்ட்டு பாஸ்மதி அரிசியில் செஞ்சுருக்கோம்ல.
ம் நல்லா இருக்கு. ம் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.